ஒருத்தன் வாரானே திருத்திட போறானே தலு தலுமா தளபதி கச்சேரி தளபதி கச்சேரி அங்கனா வணக்கங்கனா வெறித்தனமா வைபா பலாமா கச்சேரி தளபதி கச்சேரி கொடிய பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா. பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே.
Hey buddy, are you ready? தெரிக்கட்டும் சரவெட்டி வரக்கட்டும் நம்ம கொட்டி வர தடைகளுக்கெல்லாம் தொடை நடுங்கிட ஸ்டடி ஸ்மைல் படி நீ பொறி இருவிடி நீ பகு புது வழி.
மூலை சரியா?
ஆ ஆ
இது வந்து ஈசானி மூலை.
ஆ
அந்த கல் தெரியுது,
ஆ ஆமாம் ஆமாம்.
அது அத்து.
ஆ
அதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டு.
ஸ்ட்ரைட்டு.
வா.
ஆ ரெண்டாக பிரியுது இது அப்படியே.
ஆமாம், இது அதாவது இது அங்கேருந்து இந்த ஒரு 10-20 அடிக்கு வந்து இது ஈசானி மூலை இழுத்து வருது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லது அது, தப்பு இல்லை. கொஞ்சமாக இழுத்துருந்தாலும் அதிகமாக இருந்தால் இது நாம் ஏதோ போர் கீர் போடுறோம், வேறு ஏதாவது செய்கிறோம், வேறு என்ன பண்ணணும்னாலும் சரி இங்கே செய்யலாம்.
ஆ ஆ ஆ
அது வந்து அப்படியே நேராக இதுதான் அத்து.
ஆ
இதான் இது அப்படியே நேராக கல் இருக்குதா?
ஆ ஆ ஆ
பாத்ரூமும் இதுக்கு சேர்ந்தது எல்லாம் ஆமாம், அந்த செவுத்து வந்து தான்
ஆ ஆ இதுக்கு சேர்ந்தது தான். ஆ ஆ
அது அப்படியே செவுத்து வந்து அது வரும். இது ஆச்சா.
ஆ ஆ
இது வந்து ஸ்கூலு, அது ரோடு.
ஆ ஆ
இது வந்து இப்போ ஹைவேவில் ஹைவே 4 வே ட்ராக் இதில் வருது.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? 4 வே ட்ராக் எடுக்கிறப்போ இந்த ஸ்கூல் வந்து கொஞ்சம் போகும் போல், அதாவது கணக்குக்கு இது மெயினுக்கு வர்ற மாதிரி வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்படி ஒரு வாய்ப்பு.